நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் இருபது நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்நிலையில் நேற்றோடு வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நிலையில் இன்று வேட்புமனு பரிசீலனை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சேலம் தொகுதியில் அதிமுக சார்பாக விக்னேஷ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோல திமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி போட்டியிட உள்ளார். இந்நிலையில் இந்த இரண்டு பேரும் தங்களது வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கும் நிலையில் இன்று வேட்புமனு பரிசீலனை நடைபெற்றது. அப்போது திமுக வேட்பாளர் செல்வ கணபதிக்கு இரண்டு இடங்களில் வாக்காளர் அடையாள அட்டை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே செல்வ கணபதி வேட்பு மனுவை நிராகரிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதனையடுத்து செல்வ கணபதியின் வேட்பு மனுவை பரிசீலனை செய்வதை தேர்தல் அதிகாரி நிறுத்தி வைத்துள்ளார். சேலம் மேற்கு மற்றும் வடக்கு இரு இடங்களிலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருப்பது குறித்த விளக்கம் அளிக்குமாறு தேர்தல் நடத்தும் அலுவலர் செல்வ கணபதிக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மற்ற வேட்பாளர்களின் மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.